வணக்கம். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களின் 51வது பிறந்த நாள் முன்னிட்டு திருவள்ளூர் நகராட்சிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு பட்டாசுகள் வெடித்து அறுசுவை உணவு மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. திருவள்ளூர் SBI வங்கி அருகில் நடைபெற்ற விழாவில் திருவள்ளூர் நகர இணை செயலாளர் விஜயகுமார், 12வது வார்டு உறுப்பினர் நிகழ்ச்சி ஏற்பாட்டிலும், இதனைத் தொடர்ந்து திருவள்ளூர் தேரடி பகுதியில் நடைபெற்ற விழாவில் திருவள்ளூர் தொகுதி இளைஞர் அணி அசோக் நிகழ்ச்சி ஏற்பாட்டிலும், திருவள்ளூர் TRBCC பள்ளி அருகில் சித்தார்த் நிகழ்ச்சி ஏற்பாட்டிலும், ஆயில் மில் பகுதியில் அர்ஜுன் இளங்கோ நிகழ்ச்சி ஏற்பாட்டிலும், பெரிய எடப்பாளையம் பகுதியில் 3வது வார்டு கிளை செயலாளர் சங்கர் நிகழ்ச்சி ஏற்பாட்டிலும், திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி அருகில் நடைபெற்ற விழாவில் பூண்டி ஒன்றியம் பிரதாப் விஜய்மாறன் நிகழ்ச்சி ஏற்பாட்டிலும் நடைபெற்ற விழாவில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் பிரகாசம் என்கிற குட்டி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அறுசுவை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் நகர தலைமை SS கலை மற்றும் M Sudesh Balaji, RV Rao, Vijayakumar, Dinesh, Ilavarasan, Vijay உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் பிரகாசம் என்கிற குட்டி கூறுகையில், திமுக அதிமுக கட்சிகள் ஆண்ட போதும் 2026ஆம் ஆண்டில் தளபதி விஜய் தலைமையில் ஆட்சி அமைப்போம் என்று சூளுரைத்தார். தொடர்ந்து 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் அன்னதானம் இனிப்புகள் பெற்று சென்றனர். நிகழ்ச்சியில் கட்சி உறுப்பினர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டார்கள். செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட புகைப்பட கலைஞர் கே. புருஷோத்தமன். நன்றி.
நீங்க செய்வீங்களா? 2026ல தளபதி முதலமைச்சர் ஆகணும். போதும், இந்த திமுக அதிமுக ஆனது போதும். நம்ம தளபதி விஜய் அண்ணா முதலமைச்சர் ஆகணும். செய்வீங்களா? நன்றி.
நான் 23 24 வார்டு சார்பா.
திருவள்ளூர் நகர தலைமை 23 24 சார்பாக இந்த நலத்திட்ட உதவி வழங்கப்படுது. நகர நிர்வாகம் இதில் கலந்து கொண்ட மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
ஓகே ஓகே. போச்சு அதிகமாக நாலு இடத்துல ஃபங்க்ஷன் டிராஃபிக் வர மாட்டிக்கணும். அந்த இடத்துல நின்னுங்க.
இன்னொரு ரவுண்ட் வாங்க, வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்கிக்கலாம்.
இது தள்ளுங்க.
கொஞ்சம் பெஞ்ச் கொஞ்சம் வாங்க வாங்க. உள்ள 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 இந்த பக்கம்ண்ணா அப்படியே நில்லுண்ணா.
நாங்கள் கட்சிக்காரங்க
வா வா வா.
யூடியூப்ல க்ளோஸ்அப் போட நல்லா இருக்குமா ஃபேஸ்? வேற லைட்டாக ஜூம் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் கட்சிக்காரர் அனுப்பணும்.
கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி பின்னாடி. அண்ணா, கொஞ்சம் ஃபோன் தள்ளி வச்சுங்க.
இல்லை, ப்ளஸ் நாங்கள் தான் முக்கியம் உங்களுக்கு.
அந்த பக்கம் இருக்கா?
இல்லைன்னு சொல்லண்ணா.
இந்த பக்கம் இருக்கா? இந்த பக்கம் வைங்க.
பார்த்துட்டு பார்த்துட்டு.
ரெண்டு ரெண்டு கண்டியா போடுங்க.
போங்க போங்க போங்க. வாங்க, லைன்ல வாங்க.
ஐயா வணக்கம்.
லைன்.
வண்டி வண்டி வண்டி.